Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கோட்டா காட்டன் saree collections தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட ஒரு ரொம்ப கம்மியான ரேட்ல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம இந்த கோட்டா saree collections தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல கொண்டு வந்திருக்கோம். இந்த கோட்டா saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லைங்க, நீங்கள் அயன் பண்ண தேவையில்லை. ரொம்ப வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். சில கோட்டா saree வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்டாக கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது. உங்களுக்கு கலர் வந்து செலக்ட் பண்ணலாம், உள்ள இருக்கிற டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு கோலம் டிசைன் வருதுங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வருது, லீஃப் டிசைன் வருது. ஸோ இதில் வந்து நிறைய ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க, டிசைன்ஸ் வந்து உள்ள மாறும். பியூர் சூப்பரான ஒரு soft material Kota saree collections கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இது சாரியோட பல்லு போர்ஷன். பல்லுலுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி வச்சு வந்திருக்கு. பார்டர் கிரீன் கலர்ல இருக்கு இல்லைங்களா, கான்ட்ராஸ்ட் கலர்ல, அதே கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடும். பல்லுல நல்ல கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருது. இங்க பாருங்க, அட்டாச்சிங்ல வந்துருது blouse. With blouse collections 6.5 metre வருங்க. சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில 850க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ஹோல்சேல் ரேட் 590க்கு இன்னைக்கு கொடுக்குறோங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பரான Kota saree collections with zari border. Double சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்குங்க. அந்த பார்டரு கீழே உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கோட்டா சாரியில நிறைய வெரைட்டி இருக்கு. இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்குது ரொம்ப சாஃப்ட் கோட்டா சாரி. இயர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இது சாரியோட பல்லு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பிளவுஸுங்க. லைட் பிங்க்ல உங்களுக்கு கிரீன் கலர் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வச்சு வந்திருக்கு. இதுல சூப்பரான ஒரு மயில் டிசைன் வச்சு இருக்குங்க. ஸோ இதே கலர்ல நிறைய டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு பாடியில இருக்கிற டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு இதே இது வராது. ஒவ்வொரு கலர்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் மாறி தான் வருங்க.
சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பார்டர்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன், அந்த பல்லு போர்ஷன்லையுமே வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த சாரியில் கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த கோட்டா சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் 850க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா 590 மட்டும்தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு பல்லுல. உள்ளே இருக்கிற டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நான் இப்போ காமிக்கிறது உங்களுக்கு மயில் டிசைனில் காமிச்சிட்ருக்கேன். பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மெஜந்தா கலரில் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து இதில் நிறைய ஷேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்து கரெக்டாக எந்த ஷேடு உங்களுக்கு வேணுன்றதை கரெக்டாக பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கோட்டா சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 590 மட்டும்தாங்க with blouse collections. Orange with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் மாறுங்க. இப்போ இந்த ஆரஞ்சு கலர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் வருதுங்க. அதுக்கப்புறம் இந்த லீஃப் டிசைன்ஸ் வருது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கிற கோட்டா காட்டன் சாரீ கிடையாது. இது ரொம்ப சாஃப்ட், வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணலாங்க. அந்த மாதிரியான ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்.
சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, சாரியோட பல்லு போர்ஷன். பல்லுலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு பிளவுஸ். கிரீன் கலர் சாரி, சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷனுங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக சாரீ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 2 சாரீ சேர்த்து 1 kg courier charge தான் வரும். 40 ருபீஸ் வருங்க. சாரிலுமே டபுள் சைட் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. பார்டர்லுமே உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஜரியும் வச்சு வந்திருக்கு. பல்லு portion, blouse sandal with green colour காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்கு. எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு உள்ள இருக்கிற பாடி டிசைன்ஸ் வந்து மாறுங்க. கோட்டா காட்டன் சாரீ தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. With blouse collections. Saree 6.5 metre இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துருங்க. இன்னொரு ஒரு பிங்க் ஷேட்ல வந்திருக்குங்க. லைட் பேபி பிங்க் கிடையாது, அதை விட கொஞ்சம் டார்க்கா இருக்கு. ஸோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போது கரெக்டாக எடுத்து அனுப்புங்க. சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கு கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு அதுல வந்து ஜரி வச்சு வந்திருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். Soft quota saree collections. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த ரேட்டுக்கு நீங்க வேற எங்கே தேடினாலும் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த சாரீ நீங்க வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 590 மட்டும் தாங்க. வித் ப்ளவுஸ். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடுது. ப்ளவுஸுமே இருக்கு. சாரீ 6.5 மீட்டர் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.